சாமி எனக்கு அருள்வாக்கு சக்தி கிடைக்குமான்னு ஒருத்தன் கேட்கான். என்ன கோயிலில் வேலை பார்க்குறப்பா?
ஐயனார் கருப்பர் ஐயா.
ஆனால் அம்மன் சாமி தானே உன் பக்கத்தில் வருது.
வேறு வீட்டு தெய்வம்.
கண்ணை மூடி நிமிந்து உட்காரு. மனதில் தோணுது தெய்வம் சொல்லுவதாக நினச்சோம்னா தோற்று போயிடுவோம்டா நம்ம. புரியுதா? மனதில் தோணுவதை தெய்வம் சொல்லுவதாக நம்ம கற்பனை பண்ணிட்டோம்னா நம்ம தோற்று போயிடுவோம். புரியுதா? ஆனால் நீ மனதில் தோணுததை நீ சொல்லிக்கிட்டு இருக்க. சிலது சரியாக இருக்குது, சிலது சரியில்லை, அனுமானம் அது வந்து. அதனால் அப்படி ஒரு தெய்வ சக்தி ஞானம் எனக்கு கிடைக்குமா அப்படின்னு உன் கேள்வி. அது இந்த பிறவியில் உண்டு இல்லைங்கிறத தீர்மானிக்கணும்ல. கால் வந்துட்டு வா.
அதான்
உனக்கு ரொம்ப பேசி பிரயோஜனம் இல்லையா? இந்த விஷயத்தில் பேச்சே கிடையாது.
நீங்கள் வர சொல்லி தான் வந்தேன்.
1.75 ஆண்டுகள் வனவாசம் போய் தனிமையில் உட்கார்ந்து தவமாக தவம் இருந்து ஆதாரங்களை திறந்து அற்புதமான ஞான சக்தியை பெற்று வந்தது தான் எனக்கு இந்த அருள்வாக்கு. அந்த சக்தியை எனக்கு நிலைநிறுத்தி கொடுத்தவர் என் குருநாதர் பாண்டிச்சித்தர். புரியுதா? அப்படி உண்மையான ஒரு குருவும் கிடைக்கணும், அந்த குருவுக்கு உண்மையான ஒரு சிஷியனும் இருக்கணும். அது இல்லாமல் ஏதோ ஒரு வாக்கை கொடுத்துட்டு நம்ம போய் வாங்கிடலாம்னு நினச்சா அந்த பாக்கியம் உனக்கு இருக்கான்னு பார்த்தேன். உன் மேனியில் ஒரு மினுமினுப்பும் ஒரு மெய்சிலிப்பு அருள் உணர்வும் உனக்கு வருது. அந்த நேரத்தில் நீ சொல்கிறது உன்னைய மறந்து சொல்கிற, அது உனக்கு பலிக்கு. அந்த சக்தியை உன் வீட்டு தெய்வத்தை கூடுதலாக உருவாக்கி தரேன், அது உனக்கு நடக்கும். நல்லா இருப்பா. போயிட்டு வா.